அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் உடலுக்கு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை பற்றி பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் ஆண்களை விட பெண்களின் உடலுக்கு அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதிலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு என்றால் சொல்லவே வேண்டாம். அவர்கள் வேலைக்கு செல்வதால் அவர்களது வாழ்க்கை முறை, உணவு முறை போன்றவை முற்றிலும் மாறுபடுகிறது. மேலும் வேலைக்கு செல்லும் பெண்கள் சரிவிகித உணவை உண்பதில்லை. வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு காலையில் அவசர கதியில் செல்லும் பெண்கள் காலை உணவை சாப்பிடாமல் இருப்பதால் அவர்கள் உடல் நலம் மேலும் கெடுகிறது. ஆகவே பெண்கள் தாங்கள் உண்ணும் உணவில் வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ள உணவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும். சரியான உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு உடல் நலம் பாதிக்கப்படாமல் காத்துக்கொள்ளலாம். பெண்கள் பொதுவாக எந்த வகை உணவுகளை சாப்பிட்டால் அவர்களுக்கு தேவையான கனிமச்சத்துக்கள், வைட்டமின்கள், புரோட்டீன்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் என பார்ப்போம். பிராக்கோலி. நல்ல பச்சையான காய்கறிகளை தினமும் சாப்பிட்டாலே பெண்களின் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதிலும் இந்த பிராக்கோலியை சாப்பிட்டால் புற்றுநோய், முதுமை தோற்றம் மற்றும் இதய நோய் போன்றவை ஏற்படாமல் இருக்கும். இதற்கு காரணம் பிராக்கோலியில் உள்ள வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ. மேலும் பெண்களின் சரும சுருக்கத்தை தடுக்கும் பீட்டா கரோட்டின் இதில் அதிகம் உள்ளது. சால்மன் மீன். அசைவ உணவை விரும்பி சாப்பிடும் பெண்கள் சால்மன் மீனையும் தங்களது உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. ஏனெனில் இந்த மீனில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கிறது. இது புற்றுநோயை தடுக்கும் முக்கிய ஒரு காரணியாக இருக்கிறது. தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைப்பது மற்றும் மாரடைப்பு ஏற்படாமலும் இது பாதுகாக்கிறது. பெண்கள் இதை சாப்பிடும் போது மார்பக புற்றுநோய், அல்சீமர் நோய் மற்றும் மன அழுத்தம் போன்றவை ஏற்படாமல் இவை தடுக்கிறது. காலிஃபிளவர். காலிஃபிளவரில் vitamin B one, vitamin B two மற்றும் வைட்டமின் பி நைன் இருக்கிறது. இந்த காயை கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் இதில் ஃபோலிக் ஆசிட் இருக்கிறது. மேலும் இதில் ஊட்டச்சத்துக்களை தவிர பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் புரோட்டீன் இருக்கிறது. இது எளிதில் செரிமானமடைந்து விடும். இதுவும் இதயத்திற்கு நல்லது. பெர்ரி பழம். இந்த சிட்ரஸ் பழம் சுவையாக மட்டும் இருப்பதில்லை, உடலுக்கு நல்ல சக்தியை அளிக்கக்கூடியது. இந்த பெர்ரி பழத்தில் நிறைய வகைகள் உள்ளன. உதாரணமாக ஸ்ட்ராபெர்ரி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி போன்றவை. இவற்றை சாப்பிடும் போது இதில் உள்ள பைட்டோகெமிக்கல்கள் டியூமரை எதிர்த்து போராடும். மேலும் இவற்றில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் பெண்களின் மார்பக புற்றுநோய், எடை குறைதல் போன்றவற்றிற்கு உதவுகிறது. தயிர். டயட்டில் இருக்கும் அனைத்து பெண்களும் கண்டிப்பாக பால் பொருட்களை சேர்க்க வேண்டும். அதிலும் தயிர் பெண்களுக்கு மிகவும் சிறந்தது. ஏனெனில் இதில் பெண்களுக்கு தேவையான கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் பி மற்றும் நொதி பொருட்கள் இருக்கின்றன. இதனால் பெண்களின் உடலில் செரிமானம் அதிகமாவதோடு உடலில் உள்ள அனைத்து கழிவுகளும் வெளியேறும். மேலும் இவற்றை சாப்பிடும் போது பெண்களின் சருமமும் நன்கு அழகாக பொலிவுடன் மாறும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.